கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனம். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண்வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். இந்த வசனத்தில் கர்த்தர் சொல்லும்போது சர்தை சபைக்கு, அந்த சர்தை சபைக்கு கர்த்தர் சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத, அதாவது அ- அ- அழுக்கடையாத, பாவம் செய்யாத, தங்கள் வஸ்திரங்களை ஆவிக்குரிய வஸ்திரங்களை கரைப்படுத்தாத சில பேர் சபையில் இருக்காங்க இருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன கொடுப்பேன் அப்படின்னா, பிதா ஜீவ புஸ்தகத்தில் அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். அப்போ என்ன, ப நம்ம நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரத்தை தருவேன் அப்படிங்கிறத ஒரு கொடுக்காரு. யார் கொடுப்பார்னா, நம்மளுடைய வஸ்திரத்தை, நம்ம ஆவிக்குரிய வஸ்திரத்தை க கரைப்படுத்தாதவங்களுக்கு. நம்ம வா நம்ம இந்த எல்லாரோட ஆவிக்குரிய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவிக்குரிய பார்வை பார்க்கும்போது நம்மளுடைய வஸ்திரம் கரைப்பட்டிருக்கும். அநேக த- மறைமுகமான பாவங்கள், சிந்தனையின் பாவங்கள், நிறைய பாவத்தில் கரைப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லாம் கரைப்பட்டிருப்போம்னா, அந்த கரையோடு நம்ம போகணுன்னா நம்மளால் பரலோகராஜ்யம் போக முடியாது. அப்போது கர்த்தர் சொல்லாரு, அசுசிப்படுத்தா சில பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு பரலோக ராஜ்யம். ஸோ நம்மளும் அந்த சில பேராக மாறணும். அப்போ இன்னைய தினத்துல என்ன பண்ணணும்? ஆண்டவரே, இயேசு ரத்தம் சகல பாவம் நம்ம சுத்திகரிக்கும் சொல்லுது. ஸோ இன்றைய தினத்தில் நம்ம அவ்வளோட என்ன என்னென்ன பாவம் செஞ்சுருக்கோமோ, தெரிஞ்ச பாவம், மறைமுகம் பாவம், நினைவின் பாவம், என்னென்ன பாவம் உண்டோ, கண்களை இச்சை, ஜீவன் மாம்ச இச்சையாக இருக்கட்டும், எல்லா பாவத்துக்கும் நீங்கள் அறிக்கையிட்டு இயேசு நாமத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்போம். நம்மளும் அந்த அசுசிப்படுத்தாத, அந்த அழுக்கடையாத சில பேராக மாறுவோம். நம்ம பேரும் தேவனுடைய பரலோக ராஜ்யத்தில் தூதருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் தூதருக்கு முன்பாகவும் நம்மளோட பேரும் இயேசு கிறிஸ்து அறிக்கை பண்ணுவார். நித்திய ஜீவனை தருவார். எல்லாரும் நித்திய ஜீவனத்துக்காக ஆசை வாஞ்சிப்போம். தேவன் அதை தருவார், வாஞ்சி அதுக்கு பிரயாசப்படுவோம். தேவன் அதுக்கு எல்லாம் கொடுக்க கிருபை செய்வாராக. ஆமென்.